மோசடிக்காரர்கள் நிதி கையாடுவதை தடுக்கும் சட்ட திருத்தம் மேலவையில் நிறைவேற்றப்பட்டதாக பிரதமர் துறை இலாக்கா துணை அமைச்சர் எம் குலசேகரன் தெரிவித்துள்ளார். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் நானூற்று இருபத்தி நான்கு மற்றும் நானூற்று இருபத்தி நான்கு சி மற்றும் டி பிரிவில் திருத்தம் மோசடி நடவடிக்கையில் சம்பந்தப்படும் அனைத்து தனிநபர்களுக்கும் பொருந்தும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பத்து செனட்டர்களின் விவாதத்திற்கு பிறகு இந்த சட்ட திருத்த மசோதா பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட்டதாக ஈப்போ பாராட் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். மோசமான ஆர்ப்பாட்டங்கள் தணிந்திருப்பதற்கு மத்தியில் வங்காளதேசத்தில் சிக்கி தவிக்கும் மலேசியர்களில் நூற்றி இருபத்தி மூன்று பேர் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலையில் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் வந்தடைந்தனர். மலேசியர்களை ஏற்றியிருந்த ஏர் ஏசியா ஏ முன்னூற்றி இருபது சிறப்பு விமானம் வங்காளதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ராத் ஷாஜலால் அனைத்துலக விமான நிலையத்திலிருந்து நேற்று காலை பதினொன்று ஐந்து மணிக்கு புறப்பட்டு மாலை நான்கு ஐம்பத்தி ஏழு மணி அளவில் கே எல் ஐ ஏ வந்தடைந்தது. நாடு திரும்பியவர்களில் எண்பது மாணவர்களும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செர்டாங் இருதய மையம் மீண்டும் பிரச்சினைக்குள்ளாகி இருக்கிறது. அங்குள்ள நான்கு அறுவை சிகிச்சை அரங்குகளும் அறுவை சிகிச்சை அறைகளும் சுமார் ஒரு மாதத்திற்கு செயல்பட முடியாத நிலை நிலவுவதால் இப்பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்புதிய மையத்தின் அறுவை சிகிச்சை அரங்குகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை முதல் மூன்று வாரங்களுக்கு மூடப்பட்டிருப்பதாக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் அங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய அறுவை சிகிச்சைகளும் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அறியப்படுகிறது. பல மின் பிரச்சனைகள் நிலவுகின்றன என்றும் ஆய்வு மற்றும் பழுது பார்ப்பதற்காக புதிய பிரிவின் அறுவை சிகிச்சை அரங்குகளை மூன்று வாரங்களுக்கு மூட வேண்டி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகாங் மாரான் ஸ்ரீ மரத்தாண்டவர் ஆலயத்தின் தலைவர் பி ராமன்தான் என்று தெமர்லோ உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக நேற்று செந்தூல் மெட்ராஸ் கஃபே உணவகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ராமனின் வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் தெரிவித்தார். முன்னாள் தலைவர் டத்தோ தமிழ்ச்செல்வன் மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக அவர் கூறினார். வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சொந்தமான இரண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வெள்ளி நிரந்தர வைப்புத்தொகை பணம் களவாடப்பட்ட சம்பவம் தொடர்பில் வங்கி நிர்வாகி ஒருவர் உட்பட பத்து பேர் மீது நாளை வியாழக்கிழமை சபா கோத்தகினபாலு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட உள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் இதற்கு முன்னர் இருபத்தி ஆறு முதல் அறுபத்தி மூன்று வயதுடைய பதினான்கு பேர் சொஸ்மா சட்டத்தின் செக்ஷன் நான்கு ஐந்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்ததாக புக்கிட்டமான் போலீஸ் தலைமையகத்தின் வர்த்தக குற்ற செயல் புலன் விசாரணை பிரிவு இயக்குனர் ராம்லி முகமது யூசுப் நேற்று தெரிவித்தார்.
கோலஸ்லாங்கூர் மாவட்டத்தில் உள்ள பழமையான ஆலயங்களில் ஒன்றான ராஜா மூசா தோட்ட தமான் தான் ஸ்ரீ மாணிக்க வாசகம் மக்கள் குடியிருப்பு பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணிக்கு ஒரு லட்சம் வெள்ளி நன்கொடை வழங்குவதாக ஓம் ஸ்பா தியாகராஜன் அறிவித்துள்ளார். அதே வேளையில் ஆலய நிர்வாகத்தினரின் அன்பான வேண்டுகோளை ஏற்று திருப்பணிக்கு தேவையான கட்டுமான பொருட்களையும் தாம் வாங்கி உதவுவதாக அவர் கூறினார். ராஜா மூசா தோட்டத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது புலம்பெயர்ந்து வெளியூர்களில் வசித்து வரும் மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது வாழ்த்துரையில் ஆலய திருப்பணிக்கு தமது பங்களிப்பை தொடர்ந்து வழங்குவதாக உறுதி அளித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.